ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூசிக்கு காய்ச்சல். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டே பண்ணலை. அப்படி காய்ச்சல்னு சொல்லிட்டு கொண்டு போய் மருந்து வாங்குறதுக்காக கொண்டு போனால் அவங்க பார்க்கவே இல்லை ட்ரீட்மெண்ட்டு. அவங்க ஒரு ஊசியை போட்டு விட்டுட்டாங்க. திருப்பி நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அதுக்கு ட்ரிப்பெல்லாம் போட்டு மருந்து ஸ்டேஜ் தாண்டி போயிட்டு இறந்துட்டாங்க. என்ன பண்ணது புசியோட நிலமை. இங்கே செல்ல பிராணி பாருங்கள் காய்ஸ். ஆனால் வந்துட்டு கவர்மெண்ட்டு வந்து ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க, அது என்ன யூஸ் இல்லை. வேலை பார்க்கவங்க நல்லா பார்க்கவே மாட்டாங்க. இது மாதிரி இதுக்கு முன்னாடியும் இது மாதிரி பூனை குட்டியை கொண்டு போனால் அங்கே ஊசி போட்டதும் இறந்துடுறாங்க, நல்லா பார்க்கவே மாட்டாங்க. இதை வந்து எல்லார கண் எல்லா இதுலேயும் போய் சேரணும்னு சொல்லி தாய்மையோட கேட்டுக்கொள்கிறேன். எங்களோட புசிய நிலைமையை பாருங்கள், எப்படி இருந்த புசி இப்போது அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்தா அவங்க காய்ச்சல் இருக்கா என்ன நோய் இருக்குன்னே பார்க்கவே இல்லை. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்த உடனே காய்ச்சல் நூற்றி மூணு பாயிண்ட் ஏழு காய்ச்சலும் மஞ்சள் நோவும் இருந்திருக்கு. அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, ஆனால் காப்பாற்ற முடியலை, ஸ்டேஜ் தாண்டி போச்சு. இது மாதிரி இன்னி உள்ள இதுக்கு வராத நீங்கள் தான் ஒரு மிருகங்களுக்கு மிருக ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் அது ஒரு முக்கியமான ஒரு என்னது ட்ரீட்மெண்ட்டு எடுக்கிறது மாதிரி கவர்மெண்ட்டு கொண்டு வரணும்னு தாய்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.